ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. எஸ்த்வயா மந்த பாக்யோக்தோ மத் அன்யோ ஜகதீஸ்வர க்வாசௌ யதி ச சர்வத்ர கஸ்மாத் ஸ்தம்பேன திருஷ்யதே. டிரான்ஸ்லேஷன். மிகவும் துர்பாகியசாலியான பிரகலாதனே, என்னை தவிர வேறொரு உயர்ந்த ஜீவன் இருப்பதாகவும் அவர் அனைத்திற்கும் மேலானவர் என்றும் அனைவரையும் ஆள்பவர் என்றும் எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் நீ எப்போதும் கூறி வந்துள்ளாய். ஆனால் அவர் எங்கிருக்கிறார்? அவர் எங்கும் நிறைந்திருப்பவராயின் அவர் ஏன் என் முன்னால் உள்ள இந்த தூணில் இல்லை? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் கிருஷ்ணரிடம் உண்மையான அன்பை வளர்த்து கொண்டுள்ள ஒரு பக்தனால் பகவானை எங்கும் எப்போதும் காண முடியும். ஆனால் பரமபுருஷரை பற்றிய தெளிவான புரிந்துணர்வு இல்லாத ஒரு அசுரனால் பகவானை காண முடியாது. இரண்யகசிபு பிரகலாதரை கொன்று விடுவதாக பயமுறுத்திய போது பிரகலாதர் தன் முன்னால் தன் தந்தையையும் ஒரு தூண் நிற்பதையும் அந்த தூணுக்குள் இருந்து கொண்டு பகவான் அந்த அசுரனின் வார்த்தைகளுக்கு அஞ்ச வேண்டாம் என்று தனக்கு உற்சாகம் அளிப்பதையும் கண்டார். பிரகலாதரை காப்பதற்காக பகவான் அந்த தூணில் எழுந்தருளி இருந்தார். பிரகலாதரின் பார்வையை குறிப்பால் உணர்ந்த இரண்யகசிபு, உன் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதர் அவர் எங்கும் இருக்கிறார் என்று பதில் கூறினார். பிறகு இரண்யகசிபு, அப்படியானால் அவர் ஏன் என் முன்னால் உள்ள இந்த தூணில் இல்லை என்று கேட்டான். இவ்வாறாக பக்தனால் எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதுமே பகவானை காண முடிகிறது. ஆனால் பக்தனல்லாத ஒருவனால் அவ்வாறு பகவானை காண முடியாது. பிரகலாதர் அவரது தந்தையால் இங்கு மிகவும் துர்பாகியசாலி என்று அழைக்கப்படுகிறார். இரண்யகசிபு பிரபஞ்சத்தின் செல்வங்களையெல்லாம் பெற்றிருந்ததால் தன்னை பெரும் பாக்கியசாலி என்று எண்ணியிருந்தான். அவனது வாரிசாகிய பிரகலாதர் அந்த பரந்த சொத்தை வாரிசாக அடையப் போகிறார். ஆனால் அவரது துடுக்குத்தனத்தால் தன் தந்தையின் கைகளாலேயே இறக்கப் போகிறார்.
ஆகவே பிரகலாதரா பிரகலாதரால் தன் சொத்திற்கு எல்லாம் உரிமை கொண்டாட முடியாது என்பதால் அவரை மிகவும் துர்பாக்கியசாலி என்று இரண்யகசிபு எண்ணினான். பிரகலாதர் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் பாதுகாக்கப்பட்டிருந்ததால் மூன்று உலகிலும் அவரே மிக பெரும் பாக்கியசாலி என்பதை இரண்யகசிபு அறியவில்லை. இப்படித்தான் அசுரர்கள் எதையும் சரியாக புரிந்து கொள்வது இல்லை. ஒரு பக்தன் எல்லா சூழ்நிலைகளிலும் பகவானால் காக்கப்பட்டு இருக்கிறான் என்பதை அவர்கள் அறிவதே இல்லை. இதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கௌந்தேய பிரதிஜானீஹி நாமே பக்தக பிரணஷ்யதி, என் பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை நீ கூறுவாயாக என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.